அவர் ஒரு படிப்புக்காக வேண்டி லண்டனுக்கு போயிட்டு திருப்பி வராரு. எதுக்கு இவங்களுக்கு கொந்தளிக்கணும்? இவங்க ரகுபதி ஒரு மூத்த அமைச்சர் சார், அவர் எதுக்கு கொந்தளிக்கணும்? அவர் பட்டியலெல்லாம் கொடுத்தாரு, புஸ்வானம் ஆகி போச்சுன்னு சொல்லாரே ஒழிய அவர் பட்டியலில் இவ்வளவு பெரிய குற்றச்சாட்டெல்லாம் சொன்னாரு, நாங்க அப்படியெல்லாம் எதுவுமே செய்யலைன்னு சொல்லல பாருங்க. நாங்க காந்திய வழியில தான் நாங்க நேர்மையான ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி சொல்ல முடியல. இல்ல காமராஜர் ஆட்சியை தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல முடியல பாத்தீங்களா? அண்ணாமலை வரகிறது இன்னும் ஒரு மாசம், ஒரு வாரம் தான் இருக்கு, ஒரு வாரம் தான் இருக்கு. 28ஆம் தேதி வரப்போறாரு. 28ஆம் தேதி இங்க வரும்போதே பாருங்க, அப்புறம் வந்து எல்லாமே அதாவது பேசு படு பொருள் அண்ணாமலையா தான் இருப்பார். திமுக காரங்களுக்கு எல்லாம் வந்து இப்பவுமே 100 டிகிரிக்கு வந்து காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சு. அண்ணாமலை IPS வந்த பிறகு எதை யார் யார் தலையெல்லாம் உருள போகுதோ அப்படிங்கிற பயத்துல இப்பவே வந்து புலம்பிட்டு இருக்காங்க திமுக அமைச்சர்கள் அப்படிங்கன்னா அதுதான் கரெக்டா இருக்கும். அதாவது திமுக வந்து எப்பவுமே வந்து இந்த குண்டுவைப்பு கோஷ்டிகளுக்கு ஆதரவான ஒரு கட்சி. 98 பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு தொடர் குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அப்ப யார் முதலமைச்சர்? இப்ப நீங்க ரொம்ப தூரத்துக்கு போயிட்டா, இப்ப மகன் முதலமைச்சரா இருந்த வந்திருக்காரு, வந்தாரு. வந்த உடனே நடந்த திருப்பணி என்ன? அதே கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல வெடிகுண்டு வெடிச்சது, கார் வெடிகுண்டு வெடிச்சது. பாஜகவினுடைய சென்னை அலுவலகத்துக்கு முன்னாடி பெட்ரோல் குண்டு வீசினதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கவர்னர் மாளிகையில பெட்ரோல் குண்டு வீசினதா இருக்கட்டும், இது எல்லாமே திமுக இந்த தீய சக்தி ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இது மாதிரியான சம்பவங்களை நடக்கும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 விஜய், வணக்கம். தேசியவாதிகளுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். அதாவது வந்து நாரதர் மீடியாவை நடத்தக்கூடிய தம்பி விஜய் சின்னசாமி அவர்கள் வந்து பெரிய தொழிலதிபர் கிடையாது, ஆனால் தேசியவாதி. ஏதாவது இந்த நாட்டுக்கு நல்லது நடக்கணும், குறிப்பாக தமிழ்நாட்டில் மறுபடியும் ஒரு காமராஜர் ஆட்சி அமையணும்னு சொல்லி நானும் நீங்களும் எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தம்பி விஜய் சின்னசாமி அவர்களும் எதிர்பார்த்து அதை நோக்கிய ஒரு பயணம் தான். திரு அண்ணாமலை IPS முதலமைச்சராக வந்தால் மட்டும்தான் அதுக்கு தீர்வு கிடைக்கும். அவரால் மட்டும்தான் ஒரு காமராஜர் ஆட்சியை மறுபடியும் கொடுக்க முடியும் அப்படிங்கிற நோக்கத்தில் அவர் வந்து இவ்வளோ நாளும் பெரம்பலூர்ல இருந்து இயங்கிக்கிட்டு இருந்த நாரதர் மீடியா ஸ்டுடியோ வந்து அப்படியே சென்னைக்கு ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டார். இப்போ சென்னையில் பண்ணிட்டு இருக்காரு. இருந்தாலும் அவருக்கு வந்து நிதி இது வந்து அவரால் போதுமான அளவில் இல்லை அவருக்கு. ஏன்னா நம்ம தேசியவாதி எல்லாம் பெரும்பாலும் அப்படி தானே இருக்கும். அதனால் யாராவது உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை தம்பிக்கு பண்ணுங்க. ஏன்னா அவர் வந்து 2 கேமரா வேணும், ஒரு கேமரா தான் வச்சிருக்காரு. மைக்கு கொஞ்சம் நல்ல மைக்கு வேணும். அவர் இருக்கிறது ரொம்ப சாதாரணமான மைக்கு தான் வச்சிருக்காரு. ஏன்னா ஒரு ப்ரொஃபஷனல் ஸ்டுடியோவாக இருந்தால் தான் நல்லா இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். ஏன்னா காம்படிட்டர் நம்ம வந்து திமுக கும்பல் கூட நம்ம போட்டி போட போகிறோம். அவங்க எல்லாமே அவங்களுக்கு நிதி எங்கெல்லாமோ இருந்து வருது. அதனால் பெரிய லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து அப்படி கிடையாது, எதுவுமே கிடையாது இவருக்கு. அதனால் உங்களால் முடிஞ்ச நீங்கள் நிதி உதவியாக பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் லைட்டெல்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி பேக்ரவுண்ட்லாம் கொஞ்சம் நல்லா பண்ணி வச்சிருக்கு. இப்போ நான் வந்து பேசுகிறது எங்கள் வீட்டிலேருந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டில் உள்ள ஒரு பெட்ரூமை ஸ்டுடியோவை மாற்றி வச்சிருக்க. நானே பேக்ரவுண்டு எப்படி இருக்குன்னு பார்த்துருங்க. அவர் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிறாரு பார்த்துருங்க. அவர் வீட்டிலேருந்து பேசுகிற மாதிரி இருக்கும், நான் ஸ்டுடியோக்குள்ளே இருந்து பேசுகிற மாதிரி இருக்கும். இதான் உண்மையான நிலவரம். அந்த கட்டமைப்பை ஏற்படுத்துறதுக்கு தங்களால் இயன்ற உதவியை பண்ணுங்க. கொஞ்சம் எடிட்டிங் இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அதிகப்படுத்தி கொஞ்சம் 1-2 பேர் எடிட்டர்லாம் அதிகமாக வச்சு வேலையெல்லாம் செய்தாருன்னா, இன்னும் கொஞ்சம் வேற வேலை ஒரு ரிப்போர்ட்டர் மாதிரியெல்லாம் வச்சு பண்ணாருன்னா, நிறைய கருத்துக்கிறதெல்லாம் கேட்டு போட்டால் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அவர் பயணப்படுறதுக்காக இந்த ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. கண்டிப்பாக வரக்கூடிய பிரச்சனையெல்லாம் எதிர்கொண்டு வந்துட்டு இருக்காரு. இருந்தாலும் தங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை. அவருடைய நம்பர் வந்து Gpay number, PhonePe number எல்லாம் ஒரே நம்பர் தான். 8883929088, 8883929088. இதான் அவருடைய ஃபோன்பே நம்பர், இதான் அவருடைய Gpay number. இந்த நம்பருக்கு நீங்கள் உங்களால் முடிந்த நிதி உதவியை நீங்கள் அவருக்கு கட்டாயம் பண்ணணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. இப்போ வாங்க நம்ம நிகழ்ச்சிக்கு போகலாம்.
ரகுபதி, திமுக அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் வந்து சொல்கிறார், அண்ணாமலை லண்டன்ல இருந்து திரும்பி வந்தாலும் எந்த ஒரு மாற்றமும் நடக்க போறது கிடையாது. அவர் ஏற்கனவே ஊழல் பட்டியலை எல்லாம் வெளியிட்டிருந்தாரு, என்ன ஆச்சு? ஊழல் பட்டியல்லாம் வந்து புஸ்வானமாகி விட்டது அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குறித்தான விமர்சனமாக இதை வைத்திருக்கிறார் ரகுபதி அவர்கள். இதற்கு உங்களுடைய பதில் என்ன?
அதாவது அண்ணாமலை வந்து ஒன்றும் ஆளுங்கட்சி எம்எல்ஏ கிடையாது, எம்பி கிடையாது, அமைச்சர் கிடையாது, எதுவுமே கிடையாது. சட்டசபை எதிர்கட்சி தலைவர் கூட கிடையாது. அவர் நாலே நாலு எம்எல்ஏ பாஜகவுக்கு தமிழகத்தில் இருக்குது. ஒன்றுமே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. காலும் இல்லை தலையும் இல்லாத கட்சி பாஜகன்னு சொன்னாங்க. அந்த கட்சியினுடைய மாநில தலைவர், அவ்வளவுதான், அவ்வளவுதான். அவர் ஒரு படிப்புக்காக வேண்டி லண்டனுக்கு போயிட்டு திருப்பி வராரு. எதுக்கு இவங்களுக்கு கொந்தளிக்கணும்? இவங்க ரகுபதி ஒரு மூத்த அமைச்சர் சார், அவர் எதுக்கு கொந்தளிக்கணும்? அவர் வந்தா வந்துட்டு போறாருன்னு சொல்லிட்டு போட்டே தானே. அவர் வந்தாலும் எதுவும் நடக்காதுன்னு அவர் சொல்றதுல ஒரு உள்ள அர்த்தம் இருக்கு. அவர் வந்தாலும் நாங்கள் இப்படி தான் கொள்ளையடிப்போம். அவர் என்ன எவ்வளவு தூரம் நீங்கள் வந்து இப்போ பட்டியலெல்லாம் கொடுத்தாலும் நாங்கள் வந்து, ஆனால் பாருங்க, அவர் பட்டியலெல்லாம் கொடுத்தாரு, புஸ்வானம் ஆகி போச்சுன்னு சொல்லாரே ஒழிய, அவர் பட்டியலில் இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டெல்லாம் சொன்னார், நாங்கள் அப்படியெல்லாம் எதுவுமே செய்யலைன்னு சொல்லலை பாருங்க. நாங்கள் கொள்ளையடிக்கலை, நாங்கள் எல்லாம் யோக்கிய சிகாமணிகள், எந்த விதமான ஊழலும் நாங்கள் செய்யலை. அது கருணாநிதி காலத்தில் இருந்தே நாங்கள் காந்திய வழியில தான் நாங்கள் நேர்மையான ஆட்சி தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படி சொல்ல முடியல. இல்லை காமராஜர் ஆட்சியை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்ல முடியல பார்த்தீங்களா? அதுதான், அதாவது அவங்க வாயினாலே அவங்களே வந்து நாங்கள் விஞ்ஞான ரீதியாக கருணாநிதி பாணியில நாங்கள் விஞ்ஞான ரீதியாக கொள்ளையடிக்கிறோம், நீங்கள் எவ்வளோ ஊழல் போட்டு பட்டியல் தயாரித்தாலும் அதுலேருந்து நாங்கள் தப்பிச்சிருவோம், இப்படித்தான் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய நேர்மையான ஆட்சியை கொடுப்போம், மக்களுக்கு நல்லது செய்வோங்கிறத மட்டும் இவங்க வாயில வரவும் செய்யாது, வரவும் வராது. அப்புறம் இன்னொரு பாயிண்ட்டு, அண்ணாமலை வரகிறது இன்னும் ஒரு மாதம், ஒரு வாரம் தான் இருக்கு, ஒரு வாரம் தான் இருக்கு. 28ஆம் தேதி வரப்போறாரு. 28ஆம் தேதி இங்கே வரும்போதே பாருங்க, அப்புறம் வந்து எல்லாமே அதாவது பேசு படு பொருள் அண்ணாமலையாக தான் இருப்பார். அவர் வர்றதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே அந்த ஜுரம், ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவனுக்கு ஜுரம் அடிக்க ஆரம்பிச்சிட்டு, திமுக காரங்களுக்கெல்லாம் வந்து இப்பவுமே 100 டிகிரிக்கு வந்து காய்ச்சல் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இதானே எதார்த்தம். அதனால தானே அண்ணாமலையை பற்றி பேச வேண்டிய நிர்பந்தம் வருது. ஏன் எடப்பாடி பழனிசாமியை பற்றி பேசலாம், இல்லைன்னா கேட்கக்கூடிய சீமானை பற்றி பேசிட்டு தெரியலாம், இல்லைன்னா ஒரு இந்த செபஸ்டியான் சீமானே இல்லைன்னா ஜோசப் விஜய் இருக்காரு, அவர் கட்சி தவக்கணி ஒரு தவக்களை கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அவரை பத்தி பேசலாம். அதையெல்லாம் விட்டுட்டு எங்கேயோ இருந்து இன்னும் வரவே இல்லை, வரப்போறாரு அவ்வளோதான். அந்த அண்ணாமலையை பத்தி ஏன் பேசணும்னா பயம். வந்த பிறகு இனிமே யார் யார் தலையெல்லாம் உருளை போகுதோ, எந்த எந்த அமைச்சருடைய பட்டியெல்லாம் அடுத்து கையில சேகரித்து கொண்டு வர போறாரு மனுஷன் அப்படிங்கிற பீதி தான், வேற என்ன. அதனுடைய வெளிப்பாடை எப்பவுமே வந்து புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க திமுக காரங்க. அண்ணாமலை இன்னும் வரவில்லை, அண்ணாமலை IPS வந்த பிறகு எதை யார் யார் தலையெல்லாம் உருளை போகுதோ அப்படிங்கிற பயத்துல இப்பவே வந்து புலம்பிட்டு இருக்காங்க திமுக அமைச்சர்கள் அப்படிங்கன்னா அதுதான் கரெக்டா இருக்கும்.
தமிழ்நாட்டில் இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு என்பதை நம்ம இப்ப தொடர்ந்து பார்த்து வர முடிகிறது. குறிப்பாக சொல்ல போனா பாஜக அலுவலகத்துக்கு முன்பாக நடந்தது, கவர்னர் மாளிகைக்கு முன்பாக நடந்தது, இப்போது அமரன் திரைப்படம் வெளியிட்ட நெல்லை மேலப்பாளையத்து தியேட்டருக்கு முன்பாக பெட்ரோல் குண்டு வீசப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? தமிழகம் வந்து அமைதி பூங்கா, தமிழகம் வந்து முன்மாதிரியாக இருக்கிறது, நம்பர் 1 முதல்வர், தமிழக மக்கள்லாம் திராவிட மாடல் ஆட்சியில வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வரக்கூடிய திமுகவினர் ஒரு பக்கம் இந்த மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஒரு பக்கம் பார்த்தா இந்த மாதிரி பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம்லாம் நடந்து வருவதை நம்ம பார்க்க முடியுது. நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது திமுக வந்து எப்பவுமே வந்து இந்த குண்டு வைப்பு கோஷ்டிகளுக்கு ஆதரவான ஒரு கட்சி, ஊழல் செய்கிறவர்களுக்கு ஆதரவான ஒரு கட்சி, கற்பழிக்கிறவனுக்கு துணை போகக்கூடிய ஒரு கட்சி, கொள்ளைக்காரனுக்கு துணை போகக்கூடிய கட்சி, கொலைகாரர்களுக்கு துணை போகக்கூடிய கட்சி. இப்போ நீங்க பாருங்க, 98 பிப்ரவரி 14ஆம் தேதி கோயம்புத்தூர்ல மிகப்பெரிய ஒரு தொடர் குண்டு வெடிப்பு நிகழ்த்தப்பட்டது. அப்ப யார் முதலமைச்சர்? இவங்க தந்தையார் கருணாநிதி சின்னமேளம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோதுதான் உலகத்தையே உலுக்குன ஒரு குண்டு வெடிப்பு கோயம்புத்தூர்ல அரங்கேற்றப்பட்டது. திரு LK Advani அவர்களுடைய உயிருக்கு குறிவைத்து நிகழ்த்தப்பட்ட ஒரு குண்டு வெடிப்பு. முதலமைச்சர் யார் இருந்தா? கருணாநிதி. அவ்வளவுதான். இப்ப நீங்க ரொம்ப தூரத்துக்கு போயிட்டா, இப்ப மகன் முதலமைச்சரா வந்திருக்காரு, வந்தாரு. வந்த உடனே நடந்த திருப்பணி என்ன? அதே கோயம்புத்தூர்ல கோட்டை ஈஸ்வரன் கோவில் வாசல்ல வெடிகுண்டு வெடிச்சது, கார் வெடிகுண்டு வெடித்தது. என்ன சொன்னாங்க? சிலிண்டர் வெடித்ததுன்னு உருட்டுனாங்க. சிலிண்டர் வெடித்தது, அவர் வந்து கேஸ் சிலிண்டரை தூக்கிட்டு போகும்போது வெடித்தது, இப்படியெல்லாம் கதை கட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னது அது? உண்மை என்னது? உண்மை என்னங்கிறது இப்ப வெளியே உலகத்துக்கு தெரிஞ்சிருக்கா இல்லையா? எத்தனை நாளைக்கு தான் இந்த உண்மையை போட்டு உண்மையை மறைச்சு வைக்க முடியும்? முழு பூசணிக்காய சோத்துல எவ்வளவு நாளை தான் நீங்க மறைச்சு வைப்பீங்க? அவ்வளவுதான், வெளியே வந்துட்டா இப்ப வந்து அது குண்டு தான், கார் வெடி குண்டுங்கிறது நிரூபணமாச்சிருக்கு. அதே மாதிரி இந்த பாஜகவினுடைய சென்னை அலுவலகத்துக்கு முன்னாடி பெட்ரோல் குண்டு வீசினதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கவர்னர் மாளிகையில பெட்ரோல் குண்டு வீசினதா இருக்கட்டும், இது எல்லாமே திமுகங்கிற இந்த தீய சக்தி ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும். செல்வி ஜெயலலிதா இருக்கும்போது இதெல்லாம் கட்டுக்குள்ளதான் இருக்கும், எப்பவுமே நடக்கலைன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் ரொம்ப பயப்படுவாங்க. இந்த குண்டு வைப்பு கோஷ்டிகள்லாம் வந்து ரொம்ப திணறும், கஷ்டப்படும், இதை மாட்டிக்குவோம், சிக்கலாயிரும், பெரிய அளவில் வந்து பாதிப்பு உள்ளாகுங்கிற ஒரு பயம் இருந்துச்சு.
இன்னைக்கு சுத்தமாக திறந்து விட்டாச்சு. மேட்டுப்பாளையத்தில் குண்டு வச்சதும், சென்னையில் கவர்னர் மாளிகையில் குண்டு வச்சது, இல்லைன்னா பாஜக அலுவலகத்தில் குண்டு வச்சதுக்கெல்லாம் ஒரு கனெக்ட் தொடர்பு இருக்கும். என்ன அப்படின்னா, பின்புலமாக முஸ்லீம் மதவெறி கும்பல் இருந்து இயக்கிக்கிட்டு இருக்குங்கிறது தான் இங்கே சென்னையில் நடந்தது. மேலப்பாளைய நெல்லையில் பொறுத்த வரைக்கும் அது முஸ்லீம் பயங்கரவாத கும்பலே நேரடியாக வந்து பண்ணதாக தான் எனக்கு தெரியுது. என்னுடைய புரிதலை தான். ஏன்னா அவங்க தான் அந்த ஏரியாவில் அவங்க தான் வந்து அதை பண்ண முடியும், வேற யாரும் பண்ணது வாய்ப்பில்லை. இன்னும் அதை வெளிப்படையாக இன்னும் யாருமே கைது பண்ண மாதிரி கைது பண்ண மாட்டாங்க சார். கஸ்தூரியை தான் கைது பண்ணுவாங்க. வேற இந்த மாதிரி குண்டு வைப்பு கோஷ்டியெல்லாம் இவங்க என்னைக்கும் கைது பண்ணிடவே மாட்டாங்க. அது மத்திய புலனாய்வுத்துறை கையில் கொடுத்து அவங்கெல்லாம் வந்து விசாரணை நடத்தினா தான் அது கண்டுபிடிக்க முடியும். இவங்க அது கொடுக்கவும் மாட்டாங்க. இது என்ன வந்து அவங்க போட்ட பிச்சையில் தானே இவங்களே இருக்காங்க. அதனால மாமா அமரன் திரைப்படத்தை அந்த வாசலில் அந்த தேட்டரில் வந்து அலங்கார் தேட்டரில் குண்டு வீசினாங்களா, பெட்ரோல் குண்டு. அது வந்து நல்ல வேளை பெட்ரோல் குண்டு வீசினாங்க. இன்னும் கொஞ்சம் இன்னும் வெடிச்சிருந்தாலும் அது காலையில் வெடிச்சனால மக்களுக்கு உயிர் சேதம் வந்திருக்காது. ஆனால் வந்து இவங்க வந்து அந்த வீசினாங்க பார்த்தீங்களா, அதை வந்து இவங்க எந்த காலத்துலையும் பிடிக்கவும் மாட்டாங்க, கண்டுக்கவும் மாட்டாங்க. ஏன்னா அது வந்து மர்ம நபர்களாகவே தான் அந்த மர்ம நபர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள வந்து இவங்க கண்டுபிடிக்கவே மாட்டாங்க, அதெல்லாம் கண்டுபிடிச்சிட மாட்டாங்க. அது இந்த வேங்க வயலில் வந்து குடிநீரில் மலத்தை கலந்தான் பார்த்தீங்களா, அவங்களெல்லாம் கண்டுபிடிச்சிக்கிடவே மாட்டாங்க இவங்க. கஸ்தூரிக்கு தனிப்பட ஆரம்பிப்பாங்க, ஒரு 10-20 தனிப்பட ஆரம்பித்து அமைத்து அதை போய் கைது பண்ணுவாங்க. இந்த வேலையெல்லாம் தான் இவங்க செய்வாங்க. ஏன்னா அந்த இருக்கிறவன் ஒழுங்காக இருந்தால் சிறைக்கிறவன் ஒழுங்காக சிறைப்பான். முதலமைச்சர் நாற்காலியில் உட்காந்துருவங்க ஒரு நல்ல தைரியமான ஒரு ஆளாக இருந்து யாருக்கும் பாதகம் இல்லாமல் சாதகம் வேறு நடுநிலைமையோட பார்வையில் பார்த்தாங்கன்னா தப்புன்னா தப்பு, நெத்தி போட்டியில் அடிக்கிற மாதிரி சொல்கிற ஒருத்தர் அண்ணாமலை ஐபிஎஸ் மாதிரி ஒருத்தர் முதலமைச்சராக இருந்தாருன்னா போலீஸ்காரங்களுக்கு வந்து முழு சுதந்திரம் இருக்கும். அவங்க வந்து தப்பு பண்ண அப்போ தப்பே பண்ண மாட்டான், தெரிஞ்சிடும், போட்டு மிதிச்சிருவாங்கன்னு தெரிஞ்சிடும், பாத்ரூமில் வலிக்க விழ வேண்டியது இருக்கும்னு தெரியும், இல்லைன்னா என்கவுண்டருங்கிற ஒன்று வந்துடும்னு தெரியும். அதனால எல்லாம் ஓடி ஒளிஞ்சிருவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து வேற வேற மாநிலத்துக்கு, மேற்கு வங்காளம், கேரளா மாதிரி மாநிலத்துக்கு ஓடி போயிடுவாங்க. இப்போ திறந்து வச்சிருக்கீங்க, அதனால அவங்க இதைத்தான் செய்வாங்க. இன்னும் என்னெல்லாம் வெடிக்க போகுதோ பார்ப்போம். இன்னும் 1.5 வருஷம் இருக்குல்ல, அதுக்குள்ளே இன்னும் நிறைய வெடிக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.